பிரிட்டனில் எலெக்ஷன் நடந்திருக்கு. புது பிரதமர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. ஏற்கனவே இருந்த ரிஷி சுனக்கினுடைய கட்சி படுதோல்வி அடைந்திருக்கு. தமிழ் வம்சாவளியை சேர்ந்த ஒரு பெண் எம்பி ஆயிருக்காங்க. பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு இப்படியான செய்திகளை இன்னைக்கு நாள் முழுக்க கேள்விப்பட்டிருப்போம். அங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் எத்தனை சீட்ஸ் இருக்கு, அந்த அரசியல் முறை எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். பிரிட்டனில் நம்ம இந்தியாவில் இருக்க மாதிரியான ஒரு பார்லிமெண்ட் சிஸ்டம் தான். அப்பர் ஹவுஸ், லோயர் ஹவுஸ். இங்கே நம்ம ராஜ்யசபா, லோக்சபான்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அங்கேயும் இரு அவைகள் இருக்கிறது. ஒன்று வந்து ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ், இன்னொன்று House of Commons. House of காமன்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த அவைக்கு தான் மக்கள் நேரடியாக வாக்களித்து எம்பிக்களை தேர்வு செய்து அனுப்புகிறாங்க. இப்போ பிரிட்டனில் நடந்த தேர்தல் ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ்க்கு நடைபெற்ற தேர்தல் தான். ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த அவையில் அது நியமனம் செய்யக்கூடிய உறுப்பினர்களாக இருப்பாங்க. பொதுவாகவே அங்கே அரசாட்சி இன்னும் ஒரு பக்கம் தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் மக்களாட்சி நடந்தாலும் இன்னொரு பக்கம் அங்கே மன்னர்கள் இருந்துகிட்டே தான் இருக்காங்க. அவங்களுடைய ரெப்ரசன்டேஷன்ஸ் அந்த அவையில் இருக்கும்னு சொல்றாங்க. ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் தான் மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கக்கூடிய எம்பிக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. மொத்தமாக அங்கே அறுநூத்தி ஐம்பது இடங்கள் இருக்கிறது. இந்த அறுநூத்தி ஐம்பது இடங்கள் எந்தெந்த பகுதிக்குள்ள வருது அப்படின்னு பார்க்கும்போது இங்கிலாந்துல ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் வருது. ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பிக்களை இங்கிலாந்துல இருந்து தேர்வு செய்கிறாங்க. அதே போல ஸ்காட்லாந்துல இருந்து ஐம்பத்தி ஏழு எம்பிக்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். நார்த் அயர்லாந்துல இருந்து பதினெட்டு பேரும், வேல்ஸ்ல இருந்து முப்பத்தி ரெண்டு பேரும். நம்ம ஊர்ல ஒரு மாநிலத்துல எத்தனை தொகுதி அப்படின்னு பார்ப்போம் இல்லையா, மக்களவை தேர்தல்னு வரும்போது, அது மாதிரி தான் இங்க பிரிட்டன் அப்படின்னு நம்ம மொத்தமா பார்த்தாலும், மொத்தமா அங்க பாராளுமன்ற தேர்தல் நடக்கும்போது அந்த அறுநூத்தி ஐம்பது இடங்களுக்கான தேர்தல் நடந்தாலும் அங்க உள்ள இருக்கக்கூடிய இந்த நான்கு இடங்களிலும் ஒவ்வொரு பகுதியிலும் எவ்வளவு எம்பிக்கள் அப்படிங்கிறத இப்ப பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியா இப்போ அறுநூத்தி ஐம்பது இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ யார் ஆட்சிக்கு வருவாங்க, அதை எப்படி முடிவு பண்றாங்க அப்படின்னா, அறுநூத்தி ஐம்பது இடங்கள்ல முன்னூத்தி இருபத்தி ஆறு இடங்கள்ல தனித்தோ அல்லது கூட்டணி அமைத்தோ யார் வெற்றி பெறுகிறார்களோ அவங்க தான் ஆட்சியை பிடிக்க முடியும். அதற்கு குறைவான இடங்களை பிடிச்சா ஆட்சிக்கு வர முடியாது. எனவே இதுதான் அங்கே மெஜாரிட்டி மார்க்காக இருக்கு. இப்போ அங்கே ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய தொழிலாளர் கட்சி அவங்க நானூத்தி பன்னிரெண்டு இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியா ஆட்சியை இழந்திருக்கக்கூடிய coservative party, பழமைவாத கட்சி, அவங்க நூத்தி இருபத்தி ஒரு இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த தேர்தல் முடிவுகள் இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். கடந்த முறை நடைபெற்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எந்தெந்த கட்சிகள் எத்தனை இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, coservative party இப்போ ஆட்சியை இழந்திருக்கக்கூடிய பழமைவாத கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி நாற்பத்தி ஐந்து இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. இப்போது ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய தொழிலாளர் கட்சி லேபர் பார்ட்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருநூத்தி ஆறு இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. அதற்கு அடுத்ததாக ஸ்காட்டிஷ் நேஷனல் பார்ட்டி நாற்பத்தி மூணு இடங்கள்லையும், அதற்கு அடுத்த நிலையில லிபரல் டெமோக்ராட்ஸ் அப்படிங்கிற கட்சி பதினைந்து இடங்கள்லையும், ரிஃபார்ம் யூகே அப்படிங்கிற கட்சி ஒரு இடத்துலையும் ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஐந்து ஆண்டுகள் இந்த ஆட்சி நடைபெற்றிருக்கிறது. கன்சர்வேட்டிவ் பார்ட்டியினுடைய ஆட்சி செயல் திட்டம் இதெல்லாமே இருந்திருக்கு. ரிஷி சுனக் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். கோவிட் காலகட்டத்தில் ஃபினான்ஸ் மினிஸ்டராக மிக சிறப்பான செயல்பாடுகளை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அதன் பிறகுதான் அவரை பிரதமராக தேர்ந்தெடுத்திருந்தார்கள். அப்போ இந்தியா உட்பட பல உலக நாடுகளும் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருந்தாங்க. அதுவும் இந்தியர்கள் கூடுதலான ஒரு மகிழ்ச்சியோடவே இருந்தாங்க. ஏன்னா அவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர், இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தியினுடைய மருமகன் அப்படிங்கிறதெல்லாம் இந்தியாவுக்கு ஒரு சந்தோஷப்படுவதற்கான ஒரு காரணமாக அமைந்தது. ஆனால் அவர் இன்னைக்கு ஆட்சியை இழந்திருக்கிறார். ஏன் ரிஷி சுனக் ஆட்சியை இழந்தார், என்னென்ன காரணங்கள்னால அவருடைய ஆட்சி வேணான்னு மக்கள் முடிவு பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது மிக முக்கியமான காரணமாக இருப்பது பொருளாதார பிரச்சனை. அங்கே வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. பணவீக்கம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. மக்களுக்கு வந்து அங்கே அவங்களுடைய டே டு டே லைஃப்பை ரன் பண்ணுறதே ஒரு பெரிய போராட்டமாக இருக்குது. அதை பல முறை அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு மக்கள் கொண்டு போயிருக்காங்க. ஆனால் அரசாங்கம் அதற்கான தீர்வை கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறது அங்கே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. நாற்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பணவீக்கம் அங்கே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. மக்கள் எல்லாருமே அது ஒரு பெரிய குறையாகவே அங்கே சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கு அடுத்ததாக பொது சேவைகள். பொது சேவைகள்னு பார்க்கும்போது அடிப்படையில் இங்கே இருக்க மாதிரி தான் நமக்கு சுகாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது அரசாங்கம் வந்து எப்போவுமே முன்னிலைப்படுத்தி செய்ய வேண்டிய விஷயமா இருக்கும். அங்கே என்ஹெச்எஸ்ன்னு சொல்லுவாங்க, நேஷனல் ஹெல்த் சர்வீசஸ். அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்வதில் பெரிய அளவுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. அரசாங்கம் தர வேண்டிய பணத்தை கொடுத்தா தானே அங்கே ஹாஸ்பிட்டல்ஸ் ரன் ஆக முடியும். ஒரு காமன் மேன், ஒரு சாதாரண ஏழை அங்கே போய் மருத்துவம் பெறணும் அப்படின்னா பணம் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. அங்கே போய் இலவசமாக பெறுவதோ அல்லது அவங்களுக்கு தேவையான மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸை இல்லை உயர்தர சிகிச்சைகளை பெறுவது மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதுவும் ரிஷி சுனக்கினுடைய ஆட்சி வீழ்வதற்கு ஒரு காரணமாக அமைந்திருப்பதா சொல்லப்படுது. அதற்கு அடுத்ததா இமிகிரேஷன், குடியேற்றம். இப்போ சட்டப்பூர்வமான குடியேற்றம் நடக்குது அப்படின்னா அதில் சிக்கல் இருக்காது. ஆனால் சட்டப்பூர்வமற்ற முறையில் இல்லீகலாக குடியேற்றம் ஏதாவது நடக்குதா அப்படின்னு கேட்கும்போது அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறதாவே சொல்றாங்க. டர்க்கி, ஈரான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள்ல இருந்து சின்ன சின்ன படகுகள் மூலமாக இங்கிலீஷ் கால்வாய் வழியாக பிரிட்டனுக்கு நிறைய பேர் வராங்க. அவங்கள வந்து அங்கே குடியமர்த்துவதில் அவர்கள் வருவதனால் ஏற்படக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள், பாதுகாப்பு, இதெல்லாமே வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை சரி செய்வதற்கும் ரிஷி சுனக் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் பார்ட்டி, பழமைவாத கட்சி தவறிவிட்டது. அதுவும் மக்களுடைய கோபத்துக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. சுமார் பதினாலு ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த இந்த பழமைவாத கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த எட்டு ஆண்டுகளுக்குள்ள நான்கு ஐந்து பிரதமர்களை மாற்றிருக்காங்க. ஐந்து பிரதமர்களை மாற்றும் போது ஸ்டெபிலிட்டி இல்லை, ஒரு நிலையான தன்மை இல்லை. ஒவ்வொரு பிரதமர் வரும்போதும் அவர்களுடைய செயல் திட்டங்கள் வெவ்வேறாக இருக்கிறதுனால மக்களுக்கு அதிலும் ஒரு அதிருப்தி இருந்திருக்கிறது. இறுதியாக ரிஷி சுனக். ரிஷி சுனக்கை பற்றி நம்ம எல்லாம் பெருமையாக பேசுகிறோம். ஆனால் அங்கே பிரிட்டனில் இருக்கக்கூடிய அந்த நாட்டினுடைய குடிமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவர் வந்து சாதாரண மக்களோட டச்சில் இல்லை, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பணக்காரர். நம்ம எல்லாருக்கும் சொன்ன இந்த வீடியோ தொடக்கத்தில் நான் சொன்ன மாதிரி இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தியினுடைய மருமகன். அடிப்படையில் அவரே ஒரு பெரிய செல்வந்தர், அவருடைய மனைவியும் மிகப்பெரிய செல்வந்தர். இவங்க ரெண்டு பேருடைய சொத்துமே சுமார் அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு மில்லியன் பவுண்ட்ஸ் இருக்கும்னு சொல்றாங்க. சில செய்தி இணையதளங்களில் வெளியாயிருக்கு. இந்த சொத்து மதிப்பை வச்சு பார்க்கும்போது இங்கிலாந்தினுடைய ராஜ குடும்பத்தை விட ஒரு பணக்காரராக ஒரு பிரதமராக இருக்கார். அவர் பணக்காரராக இருக்கிறது பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த பணக்காரராக இருப்பதனால பெருமளவுக்கு காமன் மேனோட ப்ராப்ளம் அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கு. எப்போதுமே அவர் வந்து அந்த பணக்கார தோற்றம், பணக்கார இமேஜ்லேயே இருக்கிறதுனால மக்களிடமிருந்து விலகி போயிட்டாரு. அது வாக்காளர்களுக்கு ரிஷி சுனக் மேல் இருந்த ஒரு மதிப்பையும் அவர் மீது இருந்த நம்பிக்கை இது எல்லாமே உடஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த காரணங்களை தான் அடுக்குறாங்க யாரை கேட்டாலுமே. எதனால கன்சர்வேட்டிவ் பார்ட்டி அங்கே தோல்வி அடைந்தது அப்படின்னா மிக முக்கியமாக இத்தனை காரணங்கள் பட்டியலிடப்படுகிறது. இப்போ நம்ம ஊர்ல பார்க்குறோம் இல்லையா, ஐந்தாண்டுக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்கும். ஒரு முறை திமுக, ஒரு முறை அதிமுக அப்படிங்கிறது மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். அதிமுக டூ தௌசண்ட் லெவன்லேருந்து டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் தொடர்ந்து பத்து வருஷம், அது வந்து ஒரு எக்ஸம்ஷன். பட் அதை தவிர்த்து பார்த்தா ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றம் நடக்கும். ஆனால் அங்கே பிரிட்டனை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஒரு கட்சியை மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அதே கட்சி தான் இருக்கும். அங்கே வந்து ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் தான் எலெக்ஷன் நடக்கும். ஆனால் முதல் ஐந்தாண்டு, அதற்கு அடுத்து ஒரு ஐந்தாண்டு, மூன்றாவது முறையாகவும் ஒரு டென்யூர் கொடுப்பாங்க. ஒரு பதினைந்து வருடத்துக்கு ஒரு முறை தான் அவங்க ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு போகக்கூடிய ஒரு வே ஆஃப் ஓட்டிங் அங்கே அந்த ஸ்டைல் தான் இருக்குது. அந்த வகையில தான் பதினாலு ஆண்டுகள் கன்சர்வேட்டிவ் பார்ட்டி ஆட்சியில் இருந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி இதே லேபர் பார்ட்டி தான் ஆட்சியில் இருந்தாங்க. அவங்க ஒரு பதினைந்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்காங்க. இந்த முறை அவங்க வாங்கியிருக்கக்கூடிய இந்த நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, நானூற்றி பன்னிரெண்டு இடங்கள்ல தொழிலாளர் கட்சி ஜெயிச்சிருக்காங்க. இது ஹை ஹையஸ்ட் நம்பரா, இது பெரிய வெற்றியான்னு கேட்டால் இல்லை. நைன்டீன் நைன்டி செவனில் இது இதை விட அதிகமாக நானூற்றி பதினெட்டு இடங்கள்ல அப்போது டோனி பிளேயர் தலைமையிலான லேபர் கட்சி நானூற்றி பதினெட்டு இடங்கள்ல வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இது இரண்டாவது பெரிய எண்ணிக்கைன்னு சொல்லலாம். வாக்கு சதவீதமும் பெரிய அளவுக்கு உயரலைன்னு சொல்றாங்க. வாக்கு சதவீதம் பெரிய டிஃபரன்ஸ் எல்லாம் இல்லை. கடந்த முறை வாங்கியதை விட இந்த முறை ரொம்பவே குறைவான வாக்குகள் தான் உயர்ந்திருக்கிறது, வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு. ஆனால் ஆட்சிக்கு வந்திருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா அங்கே எதிர்கட்சிகள் பிளவுபட்டிருக்கிறது. எதிர்கட்சிகள் பிளவுபட்டது லேபர் பார்ட்டிக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக மாறி அவங்க ஆட்சிக்கு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது நம்ம ஊர்லேயே கூட நம்ம பார்த்துருப்போம். ஆல் இண்டியா லெவல்லையோ இல்லை தமிழ்நாட்டு லெவல்லையோ பார்க்கும்போது கூட ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலையை வாக்குகளாக பிரிக்கும் போது அந்த எதிர்கட்சிகள் பிளவுபட்டு இருக்கும் போது அது ஆளுங்கட்சிக்கே சாதகமாக முடியும். அந்த மாதிரியான ஒரு அம்சம் அங்கே நடந்திருக்கிறது. ஆனால் அங்கே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவங்களுக்கு அது சாக சாதகமாக மாறாமல் எதிர்கட்சியாக, பிரதான ஒரு எதிர்கட்சியாக பார்க்கப்படக்கூடிய அளவில் இருக்கிற லேபர் பார்ட்டிக்கு அது சாதகமாக மாறி இருக்கு. இந்த லேபர் பார்ட்டியில தான் தமிழ் வம்சாவளி பெண்ணான உமா குமரன் நா நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய பெற்றோர் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இலங்கையிலிருந்து குடிபெயர்ந்தவர்கள். இலங்கையிலிருந்த உள்நாட்டு போர் பிரச்சனை காரணமாக அங்கிருந்து லண்டனுக்கு போறாங்க. கிழக்கு லண்டன்ல பிறந்து வளர்ந்த அவங்க தான் இப்போ நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதில் என்ன சிறப்பம்சம் அப்படின்னா, முதல் தமிழ் பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் அவங்க தான். அந்த பெருமையை தான் இன்னைக்கு எல்லாருமே பெருமை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வாழ்த்து சொல்றாங்க. அதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பிரிட்டன் புதிய பிரதமராக கேர் ஸ்டார்மர் பொறுப்பேற்று இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இந்தியாவுக்கு அது எப்படி சாதகமாக இருக்கும்? ரிஷி சுனக் இருக்கும்போது இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் அப்படிங்கிற பெருமையெல்லாம் எல்லோரும் பேசினாங்க. ஆனாலும் கூட ஒரு இரண்டு நாடுகள்னு வரும்போது அந்த நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய உறவை தீர்மானிப்பது அவங்க கொண்டு வரக்கூடிய பாலிசிஸ் தான். அந்த வகையில் புதிதாக வந்திருக்கக்கூடிய பிரதமர் அவருடைய மேனிஃபெஸ்டோடைய தேர்தல் அறிக்கையிலேயே இந்தியாவுடனான நட்புறவு குறித்து தெளிவாக சொல்லியிருந்தாரு. இந்தியாவோட ஒரு நல்ல உறவை பேணுவதற்கான எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வதாக அவர் சொல்லியிருந்தாரு. அந்த வகையில புதிய பிரதமராக அவர் பொறுப்பேற்ற பிறகு இந்தியாவுடனான இமிகிரேஷன் தொடர்பான விஷயங்களா இருக்கட்டும், இல்லை இரு நாட்டு வர்த்தகம் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும்னு ஒரு நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி புதிதாக பிர பிரதமராக பொறுப்பேற்றிருக்கக்கூடியவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கக்கூடிய அதே நேரத்துல பிரதமராக இருந்து ஆட்சியை இழந்த ரிஷி சுனக்குக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காரு. புதிதாக வந்திருக்கக்கூடிய பிரதமர் இந்தியாவோடு நல்ல உறவை பேணுவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கும் நிச்சயமா எதிர்பார்ப்பு இருக்கும். எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.